வணக்கம் சார், என் பேர் சுபா. எங்கள் ஊர் வந்து திருச்செங்கோட்டிலேருந்து நான் பேசுகிறேன். நாமக்கல் டிஸ்ட்ரிக். பேசிக் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணினேன். பேசிக் கிளாஸில் வந்து டீச்சர்ஸுடைய டீச்சிங் வந்து நல்லா சொல்லித் தருவாங்க. ஸோ நாம் ஏதாவது ஒரு நாள் லீவ் போட்டுட்டோமா கூட நெக்ஸ்ட் டே அது வந்து நெக்ஸ்ட் டே வந்து லாஸ்ட்டு டே என்ன நடத்துனாங்களோ அதை அப்படியே வந்து நடத்துவாங்க. ஸோ அது ஒரு நமக்கு ஒரு பெனிஃபிட்டு. அதே சமயம் நல்லா டீச்சிங்கும் வந்து நல்லா பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்கூல்லலாம் நமக்கு வந்து கிளாஸ் எடுத்தாங்களா நெக்ஸ்ட் டே வந்து அந்த கிளாஸ் வந்து நடத்த மாட்டாங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு அந்த பெனிஃபிட் வந்து இருக்குது. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதில் என் ஜாதகமும் நான் கணிச்சேன். ஸோ என் பாஸ்ட் லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு, ப்ளஸ் எனக்கு என்ன ஷிக் என்ன வந்துச்சு அப்படிங்கிற வரைக்கும் இது கரெக்டாக தெளிவாக இருக்குது. ஸோ மற்ற பாரம்பரிய இதில் வந்து நம்மளோட அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. இதில் வந்து நல்லா அக்யூரேட்டாக வந்து பேசிக் கிளாஸ் படிச்சுவீங்க, 15 டேஸில் படிச்சவங்க எல்லாருமே கரெக்டாக இதில் வந்து சொல்ல முடியும். நம்மளுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கிறதுக்காக நமக்கு ஒரு தனியாக கோச்சிங்னு ஒருத்தர் போடுவாங்க. ஸோ நம்ம ஒரு ஜாதகம் வந்து நம்ம போட்டோமா அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணணும். அதை மூலியம் வந்து அவங்க எப்படி நம்ம அறிஞ்சிருக்கிறோம், நம்ம லேர்னிங் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சார் வந்து சொல்வார். அதாவது கோச்சிங் சார் வந்து சொல்வார். ஸோ இந்த கிளாஸில் வரவங்க எல்லாருமே 100க்கு 100% தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது தான் பொதுவுடை சாருடைய எண்ணங்கள். பேசிக் கிளாஸில் நமக்கு தனியாக சாஃப்ட்வேர்னு தருவாங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து அதாவது லக்கணம் அப்படிங்கிறது 10 வருஷத்துக்கு ஒரு முறையும், ராசி அதாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் அந்த டேட்டில் வந்து சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னு அந்த சாஃப்ட்வேரில் இருக்கும். அதே சேம் டைம் நொடி முதலானது அக்யூரேட்டாக அது வந்து நம்ம ஜாதகத்தை போடும்போது நம்மளோட டேட் டைம் நாம் எந்த பிளேஸ் நம்ம பர்த் ஆனோம் அப்படிங்கிறத நம்ம போட்டோமா அதில் எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். ஸோ இது வந்து சாருடைய பொதுவுடை சாருடைய கண்டுபிடிப்பு. ஸோ இந்த அவளுக்கு அவர் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறத நினச்சி இது ஒரு சாதனை தான். ஸோ இது எப்படி சொல்கிறதுனே எனக்கே தெரியாது. ரொம்ப நல்லா இப்போ ஒருத்தருடைய ஜாதகம் இருந்துச்சுன்னா அதை நம்ம போட்டோமா அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக வர்ற அளவுக்கு இவர் கண்டுபிடிச்சிருக்கிறாருன்னா இவர் ஒரு ஞானி. நான் ஞானி அந்த காலத்தில் சித்தர் மாதிரி இவரும் ஒரு ஞானி அப்படிங்கிறது இதில் வந்து பிரதிபலிக்கின்றது. ஸோ இவரை நாம் பார்த்ததே ஒரு பெரிய பெரிய அதிர்ஷ்டம்தான். இவர் மூலியம் வர டீச்சர்ஸ் அண்டு கோச்சிங் எல்லாருமே கடவுள் வந்து நமக்கு வந்து கொடுத்த ஒரு கிஃப்ட் மாதிரி தான் இவங்க எல்லாருமே. ஸோ இவங்களை வந்து நாம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதாவது எப்படின்னா நம்மளும் ஜாதகம் அந்த day by day one day one day அது மாதிரி நம்ம ஜாதகம் நாமளும் அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணால் நம்மளுடைய லேர்னிங் பவரானது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ நான்லாம் வந்து அஸ்ட்ராலஜிக்கு வருவேன், இது வந்து அஸ்ட்ராலஜி படிப்பேன் அப்படிங்கிறதே என்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் ஒரு நாள் கூட நான் இதை நினச்சது இல்லை. ஸோ இது வந்து நான் வந்து கிடைச்சிருக்குதுன்னா, இது சார் மூலம் இது எனக்கு கிடைச்சிருக்குதுன்னா, ஸோ போன ஜென்மத்தில் நான் ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணதுனால தான் இது எனக்கு கிடைச்சிருக்குதுங்கிறத இப்போ நான் இது பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க இது ஒரு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். நானும் வந்து ஒரு 6 மெம்பர்ஸ்க்கு வந்து ஜாதகம் வந்து பார்த்தேன். அவங்களும் வந்து நீங்கள் சொல்கிறதுமா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க குழந்தைங்களையும் வந்து ஏப்ரல் இது மாதிரி லீவில் வருது இல்லைங்களா, அந்த டைமில் நான் சேர்த்தி விட்றேன், சார்கிட்ட கிளாஸ் சேர்த்தி விட்றேன் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. ஸோ இது வந்து நாம் பயனடைஞ்ச மாதிரி மற்றவங்களும் பயனடையணும் அப்படிங்கிறது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த கல்வியை கொடுத்த பொதுவுடை சார்க்கும் அப்புறம் கோச்சி சார்க்கும் டீச்சர்ஸ் அனைவருமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவங்க வந்து நமக்கு ஒரு குரு மாதிரி. எல்லாருமே எனக்கு கிடைச்சது ரொம்ப நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அதாவது சந்தோஷமாக இருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலே போனோமா கூட நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து பிளட்டு ஸ்கேனு இதெல்லாம் எடுத்து பார்த்தா தான் நமக்கு என்ன நோய் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல முடியும். பட் ஆனால் இந்த ALP astrology மூலம் நமக்கு என்ன நோய் இருக்குது, எந்த பார்ட் வந்து பாதிச்சிருக்குது அப்படிங்கிறத ஒரே நிமிஷத்துலேயே அதை சொல்லிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சாருடைய கண்டுபிடிப்பு ரொம்ப பூரிப்பு தக்கக்கூடிய ஒரு சாதனையாக இருக்குது. So thank you so much sir. இந்த அளவுக்கு இருக்குதுன்னா என்னோட ரொம்ப மிராக்கலானது. ஆனால் இது கிடைச்சது எனக்கு ஒரு கிஃப்ட்டு தான் இது. ஸோ எனக்கு அடுத்து என்னுடைய குழந்தைங்களையும் நான் சார் கூட தான் ஜாயின் பண்ணுவேன். ஏன்னா இப்போ அவங்க ஃப்ரீ கேஜி தான் படிக்கிறாங்க. ஒரு தம்பி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு என் குழந்தைங்க படிக்கிறாங்க. அவங்க ஒரு 10 இயர் வந்தோடனே சார்கிட்ட தான் அஸ்ட்ராலஜி கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிவிடணும். ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த மெச்சூர் பவர் ஆனது வரும். எப்படின்னா அமைதி அப்படிங்கிறது அவங்களுக்கு வரும். என் குழந்தைங்க லைஃப் மாதிரியே எல்லாத்துடைய குழந்தைங்களுடைய லைஃப்பும் பெர்ஃபெக்டாக அமையும். ஸோ சார்கிட்ட கிளாஸ் வந்து கற்றுக்கிறது மூலியம். Thank you so much sir and ma'am, coach sir, எல்லாத்துக்குமே என்னுடைய thanks.